இந்த ரெண்டாம் நம்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 2, 11, 20, 29 இந்த ரெண்டுல பிறந்தவங்களுக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன மாதிரி துறைகளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி துறைகள் நல்லா பெருசாக வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னா, இப்போ வந்து லிக்விட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய திரவ உணவகங்கள் சொல்லுவாங்க. இப்போ லிக்விட் ஃபுட்ஸ்னா tea, coffee, cool drinks, water, juice, health juice, இந்த மாதிரிலாம் லிக்விட் ஃபுட்ஸாக இருக்கு இல்லையா, அந்த ஃபுட்ஸு அவங்க வந்து நல்லா தாராளமாக பண்ணலாம். அது இல்லாமல் இவங்க வந்து ஹோட்டல் அண்ட் கேட்ரிங்ஸும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியும். அதே மாதிரி மீடியா துறையில் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, டைரக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்கும்போது பேச்சினால் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு vibration வந்து இந்த 2, 11, 20, 29ங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவது. ஸோ அப்போது அந்த பேச்சுக்கலை அதை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் அந்த பேச்சுக்கலையை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலியமாக நீங்கள் பெரிய ஒரு போக முடியும். இப்போ மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக மாற முடியும். இந்த மாதிரி ஒரு கலை ரசனை, கலை ஆர்வம் மிக்கவர்கள்ன்றதுனால கலைகளில் ரொம்ப விருப்பம் இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்க இதை இந்த இண்டஸ்ட்ரி சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி மெடிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மசின்னு சொல்லக்கூடிய மெடிசன்ஸ் இருக்குல்ல, மெடிசன்ஸ், இந்த ஃபார்மசி அப்படின்ற அந்த துறைகள், அதாவது பிஃபார்ம் அந்த மாதிரி பண்ணுறது, மெடிக்கல் ஷாப் வைக்கிறது, இந்த மாதிரி கூட அவங்க போக முடியும். இல்லை அரிசி போகலாம். எல்லாமே வந்து சில்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்டு சம்பந்தமான துணி, பட்டு வியாபாரம், இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும். அதே மாதிரி காய்கறி வியாபாரங்கள், இந்த மாதிரி வந்து வியாபாரத்தில் இத்தனை விஷயமும் இந்த 2, 11, 20, 29க்குள்ள நல்லா சப்போர்ட் பண்ணும். ஆனால் இதில் ரொம்ப நுணுக்கமாக எது அப்படி சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா, வெறும் தேதியை மட்டும் பார்க்காம மொத்தம் வருடத்தையும், எல்லா வருடத்துக்கு விதி என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கூட்டி ஒரு நம்பர் வரும், கிழமைக்கு ஒரு நம்பர் வரும், உங்கள் பேரில் ஒரு நம்பர் ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி உங்கள் ஃபோட்டோ வச்சு பார்த்தா இன்னும் கிளியராக இந்த டிவிஷன் நல்லா இருக்குன்றதை நம்ம கிளியராக சொல்ல முடியும்.